நடிகர் நடிகைகளுக்கு கோவில் கட்டுறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ ஒன்றும் புதுசான விஷயம் இல்லை, ஏற்கனவே நடந்திருக்கக்கூடிய விஷயம்தான். இப்போ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நடிகை சமந்தா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒருத்தர் கோவில் கட்டியிருக்கிறாரு. இதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பெரிய பெரிய நடிகர் நடிகைகள்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குன்னு தனி ரசிகர் கூட்டம் இருப்பாங்க. அந்த ரசிகர்களை சில பேர் அந்த நடிகர்களை கடவுளா கூட நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்க அந்த நடிகருடைய படங்கள் வந்து வெளியில வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பெரிய பெரிய பேனர் வைக்கிறது, கட் அவுட் வைக்கிறது, அவங்களுடைய கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்றதுன்னு அவங்க செய்யக்கூடிய அளப்பறைக்கு அளவே இருக்காது. இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய போட்டோவை தன்னுடைய நெஞ்சில டேட்டுவா கூட போட்டுக்குவாங்க. ஏற்கனவே குஷ்பு, ஹன்சிகா, நமிதா இந்த மாதிரி நிறைய நடிகர் நடிகைகளுக்கு கோவில்லாம் வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்ல இப்ப சமந்தாவுக்கும் ஒருத்தர் கோவில் கட்டியிருக்கிறாரு. தென்னிந்திய சினிமால முன்னணி நடிகைகள்ல ஒருவரா இருக்கிறவங்க தான் சமந்தா. இவங்க ரொம்ப பெரிய பிரேக் எடுத்து இப்ப சினிமால மறுபடியும் நடிக்க வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் சமந்தா நடிப்புல வெளியானுச்சு இல்லையா சாகுந்தலம், அப்புறம் குஷி, இந்த படங்கள்லாம் அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஓடல அப்படின்னு தான் சொல்லணும். மா இண்டி பங்காரம் அப்படின்ற ஒரு படத்துல வந்து நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்து மூலமா சமந்தா தயாரிப்பாளராகவும் அவதாரம் எடுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் சமந்தாவுக்கு ரசிகர் ஒருத்தர் கோவில் கட்டியிருக்கிறாரு. ஆந்திர மாநிலம் தென்னாலியில வசிக்கக்கூடிய ரசிகர் ஒருத்தர் சமந்தாவுக்கு கோயில் கட்டியிருக்கிறாரு. இந்த கோவில்ல சமந்தாவினுடைய மார்பளவு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சிலையை ஒண்ணு வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அந்த கோவிலுக்கு சமந்தா கோவில் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு. இதனால அந்த ஊர் மக்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா வந்து பாக்குறதோட அந்த கோயிலுக்கு போய் அந்த சிலை கூட சேர்ந்து செல்ஃபியும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்பான போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு.